ஏதோ சொல்லிட்டு வச்சிங்கன்னா வசியமாகும். செல்வம், பணம், பொருள், சந்தோஷம், vasiyam ஏற்படும். ஆஃபீஸ்க்கோ அலுவலகத்துக்கோ தொழிலுக்கோ போங்க, நல்ல வசீகரம் ஏற்படும். அறிவோம் ஸ்ரீவம் முளை தோண்டிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் வாழ்க்கையில் மனமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நல்ல ஈர்ப்பாக இருக்கணும். நம்ம போய் பக்கத்துலனா அப்படி ஈர்ப்பு சுவாசத்தோடு இருக்கணும். சில உடம்பு பக்கத்தில் நின்னாவே நாறும், சில பேர் பேசினாவே நாறும், பக்கத்தில் போனால் உமட்டிக்கிட்டு வரும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு வாசனையான ஒரு தெரியும். அத்தாரும் ஜவ்வாதும் எங்கே மணக்குது, அது ஆண்டவன் சன்னதியிலே தானே மணக்குதுன்னு சொல்ல போல் javadhu. இந்த ஜவ்வாதை பற்றி நான் வசீகரத்தன்மை பற்றி பேசுவோம். இந்த javadhu cent அத்தராக வந்துருச்சு. javadhu பொடியாமல் இருக்குது. ஒரு நல்ல நயமான சந்தனம் javadhu வாங்கிக்கோங்க. இந்த javadhu கூட மஞ்சள் கலந்து நம்ம மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ நமஹ இன்னார் இன்னார் வசமாக, இல்லை லட்சுமியை வசமாக ஏதோ சொல்லிட்டு வச்சிங்கன்னா வசியமாகும். அது மாதிரி javadhu கூட குங்குமம், ஸ்ரீஸ்வரன் சொல்கிறாங்களே அந்த குங்குமம் ஒரு 100 கிராம் ஒரு குங்குமம்னா ஒரு டப்பா ஜவ்வாதை கொட்டி ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ நமஹ அப்படின்னு செஞ்சுட்டு அந்த குங்குமத்தை இட்டு போனீங்கன்னா செல்வம், பணம், பொருள், சந்தோஷம், vasiyam ஏற்படும். காரிய தடை இருக்காது, சத்துரு தொல்லைகள் இருக்காது, ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அப்புறம் சிவாடியார்கள் திருநீர், சுத்தமான திருநீர், அந்த திருநீரில் javadhu ஒரு டப்பா 2 டப்பா கூட போட்டு அதில் அச்சரம் எழுதி சிவாய ஏதோ மந்திரத்தை எழுதிக்கோங்க. சிவாய நமக ஏதோ ஒன்று சொல்லிக்கோங்க. இந்த மந்திரச்சாரி ஓம் ஸ்ரீ மையம் கிளியம் மகாக்கால் ஏதோ ஒன்று சொல்லி மந்திரங்கள் எழுதி அதை வச்சு திருநீர் பூசிக்கிட்டிங்கன்னா நல்லா வசீகர் ஏற்படும். ஏவல் பிள்ளி சூனியம் இருக்காது, சத்துரு தொல்லை இருக்காது, ஈர்ப்பு சத மந்திரமாவது திருநீர் வான். அந்தளவுக்கு திருநீர் மந்திரமாவதே திருநீர் அனைத்து நோய் தீரும். அதுக்கடுத்து கொஞ்சோண்டு ஜவ்வாதை போட்டு ஜலம், சுத்தமான ஜலத்தை விட்டு தேய்ச்சி ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ நமஹ, ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ நமஹ அப்படி சொல்லிட்டு அப்படியே உடம்புல தேய்ச்சிட்டு ஆஃபீஸ்க்கோ அலுவலகத்துக்கோ தொழிலுக்கோ போங்க. நல்ல வசீகரம் ஏற்படும், நல்ல சந்தோஷம் ஏற்படும், ஈர்ப்பு தன்மை ஏற்படும், நமக்குள்ள டென்ஷன் ஏற்படாது, காரிய தடை இருக்காது, நல்லா இருக்கும். அதுக்கடுத்தபடியாக இந்த javadhu, புனுகு, அத்தரு, கொஞ்சோண்டு லைட்டாக கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அத்தர், சந்தன அத்தர் எல்லாம் குழச்சி ஓம் அது கூட கொஞ்சம் கிராம் சேர்த்துக்குங்க, ஜாதிக்காய் சேர்த்துக்குங்க, ஜாதி பத்திரி, இதெல்லாம் ஒரு அளவு முறை இருக்குது. செஞ்சுட்டு இதெல்லாம் பொடி பண்ணி இந்த ஜவ்வாதெல்லாம் சேர்த்து குழச்சி அறிவோம் ஸ்ரீயம் ஐயம் கிளியம் ஸ்ரீம் சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி நமக. இந்த மந்திரத்தை கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து இந்த திலகம் விட்டுட்டு போனீங்கன்னா தேவ vasiyam ஏற்படும், சத்குருக்கள் குருமார்கள் vasiyam ஏற்படும். இதெல்லாம் செய்ய முடியாது. செஞ்சு வச்சிட்டிங்கன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை. இது சொல்லி தொட்டு காட்டாவது சுட்டு போட்டால் வராது. நான் சொட்டுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். இது செஞ்சு பாருங்களேன், நல்ல வசீகரத்தன்மையோடு ஏற்படும். அனைத்து காரியமும் உள்ளங்கனி நெல்லிக்கனி போல் தேவ vasiyam உண்டாகும். இந்த javadhu இந்த முறைகளை சேர்த்து பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய பணமாக இருக்கணும், நிறைய காரியம் நடக்கணும், கை வெற்றி ஏற்படணும், கணவன் மனைவி vasiyam ஏற்படும். கொஞ்சோன்னு சொன்ன மாதிரி javadhu, புனுகு, அத்தரு, செண்டு, அது கோரசனம், அதுக்கடுத்து கொஞ்சோன்னு லைட்டாக கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதுக்கடுத்து சுத்தமான பசு நெய், தொட்டாச்சி நீங்கள் சார் இதில் விட்டு தொட்டாச்சி உப்பு நைஸாக்கி தலையோட சார் விளையாடி தலையோட அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா vasiyam ஏற்படும். உள்ளேயும் கொடுக்கலாம், ஆனால் வாசனை அடிக்கும், அது உள்ளே கொடுக்க முடியாது, தொட்டு வச்சுக்கலாம். அது மாதிரி தேய்ச்சி விட்டோம்னா கணவன் மனைவி ஒற்றுமை, vasiyam ஏற்படும், பணம் கிடைக்கும், தனவசியம் ஜனவசியம் ஏற்படும். இது செஞ்சு பாருங்க, ஜவ்வாதுனால எல்லாமே மணக்கும், நல்ல vasiyam ஏற்படும். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.